ஒரு எழுபத்தி மூன்று வயது இளைஞர் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் நடிச்சிருக்க படம் lalsalam. நம்ம rajinikanth அவர்களை தான் சொல்கிறோம். என்னதான் நம்ம அவரை பல ரீதியில் தாக்கினாலும் தான் எழுபத்தி மூணு வயதுலேயும் நடித்து மக்களை மகிழ்ச்சிட்ருக்காரு. அந்த விதத்தில் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம். இப்போ lalsalam கதைக்குள்ளே போகலாம். இதெல்லாம் பெரிய கதையெல்லாம் இல்லை. இப்போ வர நிறைய படங்களில் வர வந்த வந்த கதை தான். சமீபமாக வந்த ஒரு படத்தோட கதை தான். அதெல்லாம் விட்டுருவோம், இந்த கதைக்குள்ளே போவோம். ஒரு ஊர், ஊரில் ஒரு கிரிக்கெட் டீமு. அவங்க முதல்ல சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனால அந்த டீமு ரெண்டாக பிரிஞ்சிருது. ரெண்டாக பிரிஞ்சு ஒரு புதிய டீம் உருவாகுது. இந்த புதிய டீமுனால பழைய டீம் இருக்குல்ல, அந்த பழைய டீம் எப்போவுமே இந்த டீம் பிரிஞ்சு போன அப்புறம் தோல்வியை மட்டுமே சந்திச்சிட்ருக்கு. இந்த புதிய டீமு எப்போவுமே வெற்றி பெற்றுட்டுருக்கு. இந்த டீம் எதனால் பிரிஞ்சிச்சு, இதுக்குள்ளே இருக்க அரசியல் எதனால் இவங்க பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கதை. படத்தில் நிறைய பழைய நடிகர்களை எல்லாம் பார்க்க முடியுது. rajinikanth அவர்களை முக்கியமாக சொல்லணும். rajinikanth அவர்கள் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பாம்பேயில் போய் செட்டிலான ஒரு தொழிலதிபராக காமிக்கிறாங்க. அவர் ஒரு முஸ்லீமாக நடிச்சிருக்காரு. அவரோட பையன்தான் vickranth. விக்ராந்துக்கும் விஷ்ணு விஷாலுக்கும் நடக்கிற சண்டை தான் உங்களுக்கே புரிஞ்சிருக்காங்க. இப்போது vishnuvishal ஒரு டீமு, vickranth ஒரு டீமு. இவங்க ஊருக்குள்ளே நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தான். vishnuvishal வந்து இன்னும் ஒரு மதத்தில் இருக்கார், vickranth வந்து இன்னொரு மதமாக இருக்கார். rajinikanth வந்து இவங்க, அதாவது விஷ்ணு விஷாலோட அப்பாவோட ஃப்ரெண்டு தான் நம்ம rajinikanth அவர்கள். அப்போ rajinikanth அவர்களுக்கு தன் மகனும் ஜெயிக்கணும், தன் நண்பனோட மகனையும் ஜெயிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணும், இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்க வந்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. vishnuvishal பல இடங்களில் விக்ராந்தால் தாக்கப்படுறார் மறைமுகமாக. அதையெல்லாம் rajinikanth அவர்களே காப்பாற்றுறாரு. அதாவது தன் நண்பனுடைய மகனை vishnuvishal rajinikanth அவர்களே காப்பாற்றுற மாதிரியெல்லாம் நிறைய சீன்கள் எல்லாம் இருக்குது. படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பெருசாக சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை. படம் ஸ்பீடாக போகும், டப்புன்னு இறங்கும். இறங்கும்போது rajinikanth அவர்கள் வந்து படத்தை லைட்டாக தூக்கி விடுவார். திரும்பவும் கொஞ்சம் அப்படியே ஃப்ளாட்டாக போகும், திரும்பவும் இறங்கும். எங்கெல்லாம் இறங்குதோ, எங்கெல்லாம் தொய்வாக இருக்கோ அங்கெல்லாம் rajinikanth அவர்கள் இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏஆர் ரஹ்மானோட இசை என்ன சொல்கிறதுன்னு தெரியலை.
முன்னாடியெல்லாம் ஏஆர் ரஹ்மானோட ஒரு இசை வந்தாச்சுன்னா நம்ம எல்லாம் அப்படி அந்த அந்த படத்தில் இருக்க பிஜிஎம், அவரோட பாட்டுகள், பாடல்கள் எல்லாம் அப்படியே நம்ம மனசுக்குள்ளே ஒரு ரெண்டு வாட்டி கேட்டோம்னா மனசுக்குள்ளே நின்றோம். இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியலை ஏஆர் ரஹ்மான் அவர்களை. இசை பெருசாக இந்த படத்துக்கு கை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். செந்தில் அவர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு திரையில் பார்க்க முடியுது. அப்பப்போ தான் வராங்க, இருந்தாலும் ஓகே அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த lalsalam படம் எப்படி இருக்குன்னா, படம் எங்கெல்லாம் தொய்வாக இறங்கி வருதோ அந்த இடத்துல எல்லாம் superstar அவர்கள் இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க. superstar அவர்கள் இந்த படத்தில் இல்லைன்னா படம் ஒன்றுமே இல்லை, அப்படி தான் சொல்லணும், அதுதான் உண்மை. படத்தை தூக்கி நிப்பாட்டி படத்தை காப்பாற்றி விட்டுருக்கிறது ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் வந்திருக்க நமது superstar அவர்கள். படத்தில் நிறைய கேரக்டர்கள் எல்லாம் வருது, அதெல்லாம் நான் சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பலை. பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். One time two time watchable. கிளைமேக்ஸில் ஒரு சமுதாய கருத்தை, மத நல்லிணக்கத்தை பற்றியெல்லாம் rajinikanth அவர்களே பேசியிருக்காரு. அதெல்லாம் நமக்கு அதான் சொல்கிறேன் இல்லை, சில இடங்களில் rajinikanth வந்து வந்து இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டுறாருன்னு கிளைமேக்ஸ்லேயும் அவர் தான் வந்து தூக்கி நிப்பாட்டுறாரு. மொத்தத்தில் இந்த படம் பார்க்கலாம். அரசியல், மதம், மத நல்லிணக்கம் எல்லாத்தையும் சுத்தமாக போட்டு குழப்பி எடுத்து ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஒன் டைம் வாட்சபிள். தேட்டரில் போய் பாருங்கள். rajinikanth அவர்களை எழுபத்தி மூணு வயதான rajinikanth அவர்களை தேட்டரில் பார்க்குறது நமக்கு அவ்வளோ கூஸ் பம்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.